வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா, திருக்குறுங்காடுதுறை பெருமானுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியில் தத்து வருஷப்படி பாடல் எண் எண்ணூற்றி எண்பது. திருக்குறுங்காடுதுறை மற்றொரு திருப்புகழுக்கான பொருள் விளக்கம். குறித்த நெஞ்சாசை என துவங்குகின்ற பாடல். இந்த பாடல்ல முருகா இளைமாதரை கொண்டாடுகின்ற மயக்கத்தை அடியேன் ஒழிக்க அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கர பாடப்பெற்ற பாடல். தனத்தனன் தான தனதன தனத்தனன் தான தனதன தனத்தனந்தான தனதன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். குறித்த நெஞ்சாசை விரைகள் நவிற்று சங்கீத மிடர்கள் குதித்த அர அட அரங்கேறு நடனிகள் எவரோடும் குறைப்படும் காதல் குணைகள் அரைப்பணம் கூறு விலையினர் கொலைக்கொடும் பார்வை நயனிகள் நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் வடுப்படும் கோவை இதழிகள் பொருள் தினம் தேடு கபடிகள் தவர்சோர புரி புரித்திடும் பாவ சொரூபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டு ஆடும் மருளது தவிர்வேனோ. நெறித்து இருண்டு அருப ஆறு பதம் மலர் மணத்த பைங்கோதை வகை வகை நெகிழ்க்கும் மஞ்சு ஓதி வனச்சரி மணவாளா நெருக்கும் இந்திராதி அமரர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்கும் என்போலும் அடியவர் பெருவாழ்வே. செறித்த மந்தாரை மகிழ் புனை மிகுத்த தன் சோலை வகை வகை தியக்கி அம்பு ஏறு நதியது பலவாறும் திரைக்கரம் கோலி நவமணி கொடித்திடும் சார வயலணி திருக்குரங்காடுதுறை உரை பெருமாளே. இப்ப இந்த பாடலுக்கு பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். குறித்த நெஞ்சாசை விரைகள் நவிற்று சங்கீத சங்கீத மிடரிகள் குதித்த அரங்கேறு நடனைகள் எவரோடும் குறைப்படும் காதல் குணைகள் அரைப்பணம் கூறு விலையினர் கொலைக்கொடும் பார்வை நயனிகள் நகரேகை பொறித்த சிங்கார முலையினர் படுப்படும் கோவை இதழ்கள் பொருள் தினம் தேடும் தேடு கபடிகள் தவர்சோர புரித்திடும் பாவஸ்வரூபிகள் உருக்கு சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டு ஆடும் மருளது தவிர்வேனோங்கிறார் முதல் பகுதியில். முதல் பகுதியில் பொருளை குறித்த நெஞ்சில் ஆசை கொண்ட காமிகள் பாடும் சங்கீதம் அமைந்த கண்டத்தினர் குதித்து நாடக மேடையில் ஏறி நடனம் செய்பவர்கள் யாரோடும் தங்கள் குறைகளை அடுத்துச் சொல்லி காதலை ஊட்டி கொஞ்சி பேசுபவர்கள் அரைப்பணம் அறையில் உள்ள பாம்பண்ண அல்குலை விலைபேசி விற்பவர்கள் குலைத்தொழிலை காட்டும் கொடிய கண்பார்வை உடையவர்கள் நகத்தின் குறிகள் பதிய பெற்றுள்ள அழகிய கொங்கை உடையவர்கள் காயத்தழும்புள்ளதும் கொவ்வைக்கனி போன்றதுமான வாயுதலை உடையவர்கள் பொருளை தினந்தோறும் தேடுகின்ற வஞ்சக நெஞ்சினர் தவசிகளும் சோர்ந்து போகும்படி செய்கின்ற பாப உருவத்தினர் மனத்தையும் உடலையும் உருக்கவல்ல சம்போக சரசிகள் புணர்ச்சியில் செய்பவர்கள் அத்தகையோர்களின் சேர்க்கையை விரும்பி மகிழும் மயக்கத்தை ஒழிக்க மாட்டேனோ அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டார். இரண்டாவது பகுதியில் நெறித்து இருண்டு அருபு ஆறு பதம் மலர் மணத்த பைங்கோதை வகை வகை நெகிழ்க்கும் மஞ்சு ஓதி வனச்சரி மணவாளா. நெறித்து அதாவது குளர்ச்சி அடைந்தும் சுருண்டும் இருண்டும் கருநிறம் கொண்டும் ஆறு பதம் ஆறு கால் வண்டுகள் மொய்க்கும் மலர்களின் நறுமணம் கொண்டும் விளங்கும் புதிய மாலைகள் வகை வகையாக கட்டு தளரும் மஞ்சு ஓதி கருமேகம் போன்ற கூத்தருடைய வனச்சரி வேடப்பெண் வள்ளியின் மணவாள பெருமாளே.
நெருக்கும் இந்திராதி அமரர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்கும் என்போலும் அடியவர் பெருவாழ்வே. கூட்டமாயுள்ள இந்திரன் ஆகிய தேவர்களுக்கும் வளப்பம் கொண்டுள்ள பெரிய சேனை உடையவர்களாம் அரசர்களுக்கும் அல்லது வளப்பெரும் சேனை உடையவர் இந்திராதி அமரர்களுக்கும் நினைத்து துதிக்கும் என்னை போன்ற அடியாறு பெருமக்களுக்கும் பெருஞ்செல்வமாய் விளங்கும் பெருமாளே. செரித்த மந்தாரை மகிழ் புனை மிகுத்த தன் தோலை தன் சோலை வகை வகை தேக்கி அம்பு ஏறு நதியது பலவாறும் திரைக்கரம் கோலி நவமணி கொடுத்திடும் சாரல் வயலணி திருக்குரங்காடுதுறை உரை பெருமாளே. நிறைந்துள்ள மந்தாரை மலர் மகிழம்பூ இவைகளை கொண்டு நிரம்பி விளங்கும் குளிர்ந்த சோலைகள் வகை வகை வகையானவையும் கலக்கி ஜலம் நிறைந்து வரும் ஆறானது பல துறைகளும் அலையாகிய கரங்களை வளைத்து புதிய மணிவகைகளை கொண்டு தள்ளுகின்ற பத பக்கங்களையும் வயல்களையும் அணிந்துள்ள திருக்குரங்காடுதுறை எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே மருளது தவிர்வேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடத்துல பாடல அரைப்பணம் கூறு விலையினர். இது இரு பொருள் தருகின்ற ஸ்லேடு. விலை அரைப்பணம், அரைக்காசு அப்படின்னு சொல்பவர்கள் என்னும் பொருளும் தொடங்கும். இன்னொன்று நம்ம முன்னாடி படிச்சிட்டோம். தவர் சோர்ந்து அப்படின்னா அடுத்தது தவர் சோரங்கிற புணர்ச்சி கொண்டாடும் அருள். துறவினர் சோர சோர நகைத்தும்பார் திருப்பொருள். துறந்தவர்க்கும் உடல் முழுதும் தோல் திரைந்த முதுமையர்க்கும் அறந்தலை நின்ற நின்ற ஆக்குனர்க்கும் அழி பிணியில் உழக்குனர்க்கும் பார். சிறந்த உழக்குனர்க்கும் சிறந்த பரத்தையர் கலவி செய்யாமை உரிமேனும் மறந்தடையும் அவர் விழிக்கு வாடாத மனமில்லைம்பார் விநாயகர் புராணத்தில் திருநகர படத்துல. அடுத்தது சோலை வகைவையை தேக்கியம் பேருங்கிறார். சோலை சூழ் கொத்தலர் குரங்காடு துறைம்பார் அப்பர். அடுத்தது தீயக்கம் பேரு நதியது பலவாறும் தரங்காடும் தடநீர் பொன்னி தென்கரை குரங்காடு துறைங்கிறார் அப்பர். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற பாடல். குறித்த நெஞ்சு ஆசை விரைகள், நெஞ்சில் பொருளாசை பற்றி விரகம் கொண்டவர் பொருட்பெண்டீரும்பார் வள்ளுவர். அவர்கள் அன்பையும் அருளையும் கருதுவது போல பாசாங்கு செய்வார்கள். பொருள் பறிப்பதிலே குறியா இருப்பாங்க. நவிற்று சங்கீதமிடர்கள், சங்கீதம்னா இன்னிசை, சம்னா நல்ல, இனியனா கீதம் இசை, சம்னா நல்ல இனிய, கீதம்னா இசை, இனிய குரலை காட்டி பேசி வைப்பவர்கள். எவரோடும் குறைப்படும் காதல் குறைகள். யார் வந்தாலும் அன்பு இல்லாமல் தழுவாங்க. அவரிடத்துல நமக்குள்ள கரைகள் குறைகளை சொல்லி அழுது காதல் வார்த்தைகளை பேசி கொஞ்சி கொஞ்சி பேசி பணத்தை பறிப்பாங்க. பலரும் நட்பு கொள்வாங்க. ஆதலில் மாதத்திற்கு ஒரு முறை வருமாறு அவர்களுக்கு ஒவ்வொரு நாளாக முறை வைப்பாங்க. அந்த அறிவிலிகள் அவள் தம்மையே மிகவும் காதலிப்பா எண்ணி மகிழ்வாங்க. வேசியர் உறவால் தவம், பொருள், புகழ், உடல்நலம், நற்கதி எல்லாம் நீங்கிரும். ஆனால் ஏழு தன்மைகள் கிடைக்கும். மனைவியர் விரோதம் ஒன்று, மாதவர் பகை ரெண்டு, தனமது விரயம் மூணு, சகலரும் நகைத்தல் நான்கு, தினம் தினம் லஜ்ஜை ஐந்து, தேகத்தில் பிணியும் ஆறு, வினையுறு நரகம் ஏழு, வேசை விரும்புவார்க்கேம்பர்.
இது அற்புதமாக இன்னொரு திருப்பூர் சொல்றாரு. நிற்கும் சூதன மொய்த்தன உண்டைகள் கருப்பம் சாரோடி அடைத்துள்ள உண்டைகள் நிழற்கண் காண உணக்கி மனம்பல தடவாமே நெருக்கும் பாயில் வெற்றிலை இன்புறம் ஒழித்து அன்பாக அளித்தபின் இங்கு என நினைக்கின்ற இல்லை மெச்சல் இதம் சொல்லி என ஓதி உறக்கண்டு ஆசை வலைக்குள் அழிந்திட விடுக்கும் பாவிகள் பொட்டிகள் சிந்தனை உருக்கும் தூவைகள் என்பர். அரைப்பணம் கூறுவீர்கள் தமது அறையிலுள்ள பெண் குறிக்கு விலை பேசுபவர்கள். இதனால் அவர்களுக்கு விலை மாதரும் பேர். கொலை கொடும் பார்வை நயனிகள் கண்டாரை கொள்ளும் விஷத்தன்மை கொண்ட பார்வை உடையவள். விடமானது உந்தாரை மட்டும் கொள்ளும், விலை மாதரின் பார்வை கண்டாரையும் கொள்ளும். பொருள் தினம் தேடும் கபடிகள் நாடும் பொருள் கருதியே உழல்கின்ற வஞ்சமனம் படுத்தவள். தவர் சோர புரி புரித்திடும் பாவ சொரிவு துறவினர் சோரச்சோர நகைத்து பொருள்கவர் மாதம் அடிகிறார் திருப்பொருள். விளையும் மனிதரையும் முனிவரையும் அவர் உயிர் துணிய வெட்டி பிளந்த உளம் பிட்டு பரிந்திடும் செங்கண் வேலும்பர் அடிகிறார் திருப்பொருள். துறவியுடைய உள்ளமும் நினைந்து நினைந்து உருகி வருந்துமாறு பொதுமொழி நகைத்து தம்முடைய கண் பார்வையால் வளைத்து பிடிப்பார்கள். பொதுமொழி மீது வரும் ஆசையால் மனிதரும் முற்று துறந்த முனிவரும் கூட மோகத்தியால் வெதும்பி தன்னுடைய உயிரையும் விடுவதற்கு துணிந்து நிற்பாங்க. அத்துணை அளவுக்கு அவருடைய உள்ளத்தில் ஆசை கண்களை அம்மகளிர் மூட்டி விட்டுருவாங்க. திலோத்தமை மூட்டிய ஆசை கண்ணால் ஊசலாடிய சுந்தோப சுந்தர்கள் மாண்டதுவே போதுமான வர சான்று இருக்கு. கிழித்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உலகத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழுத்து தவிக்கின்ற என்னை என்னால் இருந்து ரட்சிப்பாய்ம்பார் கந்தரகாட்டில். வனஜரி மணவாள வனம்னா திரைப்படம், சஞ் சரித்தல்னா வசித்தல் சஞ்சரித்தல், வனஜரினா வழிநாயகி. நெருக்கும் இந்திராதி அமர்கள் வளப்பெரும் சேனை உடையவர் நினைக்கும் என்போலும் அடியவர் பெருவாழ்வு. வானுலகை ஆளும் தேவர்களுக்கும் மண்ணுலகை ஆளும் மன்னவருக்கும் அல்லாது மனமுருகி நினைக்கின்ற அடியவர்களுக்கும் பேரானந்த பெருமாள் பெருவாழ்வை அளித்து அருள்பவன் முருகவேள். செரித்த மந்தாரை நெருங்கி மணந்துள்ள மந்தாமரை மலர், மந்தாரை மலர், மகிழ் மகிழ மலர், புனை புன்னை மலர், புன்னை என்பது புனைன்னு குறி வந்திருக்கு. அம்பு ஏறு நதி அது, அம்புனா நீர். பலவாறும் திரைக்கரங்கோலி பல துறைகளும் சென்று தனது அலைகளாகிய கரங்களால் வளைத்து அணி குற திருக்குரங்காடுதுறை, வடகுரங்காடுதுறை தென்குரங்காடுதுறை இரு தலங்கள் இருக்கு. முன்னாடி படிச்சிட்டோம். இப்ப இந்த பாடலை கேட்கிறார், முருகா விலைமாதரை கொண்டாடுகின்ற மயக்கத்தை அடியேன்னு ஒழித்து உன் திருப்ப திருப்பதமே நினைக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிழும் திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாள் திருப்பாத்திரம் சமர்ப்பித்த அவன் அருள் பாத்திரமோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர் எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோர. முருகா முருகா முருகா.